வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. periyar வந்து தனக்கு காம இச்சை ஏற்பட்டால் பெற்ற மகளுடனோ பெற்ற தாயுடனோ உடலுறவு வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாருன்னு நாம் தமிழர் தம்பிகள், ஏன் நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளர் seeman இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் ஒவ்வொரு தெரு கூட விடாம முக்குக்கு முக்கு வாடகை சைக்கிள் எடுத்துட்டு போய் இதை பரப்பிட்டே இருந்தார். periyar வந்து அவரே குழந்தை பெற்றுக்கிட்டு அவரே உறவு கொள்ள சொன்னார், பெத்த அம்மாவோட உறவு கொள்ள சொன்னார். காம இச்சை ஏற்பட்டால் அப்படி பண்ணிக்கலாம்னு periyar சொல்லியிருக்கிறாரு, இதுக்கு ஆதாரம் இருக்கு அப்படி இப்படின்னாங்க. ஆனா அந்த ஆதாரத்தை மறுத்து என்ன ஆதாரம், எங்க இருக்கு, எப்ப சொன்னாரு, எந்த டேட்டு அப்படின்னு விலாவரியா கேட்டதுக்கு அப்புறம் பதில காணா. அப்படி ஒரு விஷயம் அவர் சொல்லவே இல்லை. புராணங்களில் அப்படிலாம் இருக்குன்னு அவர் பேசியிருக்கிறாரு, அதுக்கான ஆதாரம் இருக்கு, அது என்னென்ன புத்தகங்கள்னு பெரியாரிஸ்டுகளே எடுத்து அவர்கிட்ட கொடுத்தாங்க. நீங்க இதை சொல்றீங்களா, இது வந்து அவர் periyar பேசினதில்ல, periyar புராணங்களை பற்றி பேசிய விஷயங்கள். அப்ப நீங்க விமர்சிக்கிறது பெரியாரையா அல்லது அந்த புராணங்களையா அப்படிலாம் கேட்டு வந்தது. நம்ம ஜீவா டுடேலேயே பல வீடியோ ஆதாரத்தோட போட்டோம், என்ன டேட்டு, என்ன இது, என்ன பத்திரிக்கைன்னு விலாவரியா போட்டாச்சு. அதுக்கு பதிலே இல்லை. இப்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு விஷயம் வந்திருக்கு, எல்லாரும் எனக்கு வாட்ஸ்அப்ல அதை அனுப்புறாங்க. ஏன்னா நம்ம அந்த வீடியோ பெரியாரை பற்றி அவதூறுக்கு சரியான பதிலடி வீடியோ தொடர்ந்து கொடுத்தோம், அதுக்கு அவங்க பதில் சொல்லவே இல்லை. இப்போ அந்த இதுல என்ன தெரியுமா எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க, இவர்கள்லாம் ஒரு ப்ரூஃப் எடுத்திருக்காங்க. என்ன ப்ரூஃப் தெரியுமா? periyar இப்படி பேசியதற்கான ஆதாரம்னு. எந்த புத்தகத்திலிருந்து அவங்க அதை எடுத்தாங்கன்னா, periyar பேசின புத்தகத்திலிருந்து இல்லை, செந்தில் மல்லர் என்பவர் அவரா மனதில் தோன்றியதே எழுதின ஒரு புத்தகம் ஒன்று இருக்கு. அந்த புத்தகத்துல அவர் அப்படி எழுதியிருக்காரு, காம இச்சை ஏற்பட்டால் நீங்கள் தாயுடனும் பெற்ற மகளுடனும் உறவு கொள்ளுங்கள் என்று நான் சொல்கிறேன் அப்படின்னு periyar அப்படி சொல்லியிருக்காராம். அப்படின்னு இவரா ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. இவர் எழுதின புத்தகத்தை வச்சுக்கிட்டு தான் ஆதாரம் என்கிட்ட இருக்கு, ஆதாரம் என்கிட்ட இருக்கு, ஆதாரம் என்கிட்ட இருக்குன்னு அவர் ஒவ்வொரு பிரஸ் மீட்லையும் பேசினது. சரி, அவர் யாரு, அவர் எந்த ஆய்வின் அடிப்படையில் எடுத்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவர் சொந்தமா எழுதின பயன்படுத்திய வார்த்தைகள் ஒழிய periyar பேசின வார்த்தையே இல்லை. இவர்களாக ஒரு ஸ்கிரிப்டை உண்டு பண்ணி இப்படித்தான் periyar பேசினாருன்னு ஒரு அவதூறு அள்ளி போட்டிருந்தது. அதை உண்மை மாதிரியே மக்களுக்கு நம்ப வைக்கிறதுக்காக நாம் தமிழர் மாதிரி அமைப்புகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே நாக்பூர் அசைன்மெண்ட், நாக்பூர் பிரிண்ட்ல தான் பிரிண்ட் அடிச்சு தராங்க ஸ்கிரிப்ட். periyar தமிழை பத்தி தப்பா பேசினார் எழுது, periyar பெண்களை பத்தி தப்பா பேசினாரு, periyar பெண்களை தாயோட உறவுகளை சொன்னாரு, periyar அவரே ரகசியமா சாமி கும்பிட்டுட்டார், periyar ஒரு பெண்ணை வளர்த்து அந்த பெண்ணை கடைசியில வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இந்த ஸ்கிரிப்ட் முழுவதுமே, இந்த பொய்யான ஸ்கிரிப்ட் முழுவதும் நாக்பூர் RSS கேங்ல இருந்து வருது. அது நேரடியா பாஜக காரங்க இப்ப அப்படி பேசுறதே கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்க, பாஜக அண்ணாமலையோ எல்முருகனோ இந்த மாதிரிலாம் இப்ப பேசுறதே கிடையாது. ஸ்கிரிப்டே டைரக்டா நாம் தமிழர் மாதிரி ஆட்களுக்கு சில சாதி சங்கங்களுக்கெல்லாம் போய் periyar போய் தப்பா பேசு, உங்க சாதிக்கு எதிராக இருந்தாருன்னு பேசு அப்படிங்கிற மாதிரி அவங்க திட்டமிட்டு பரப்புறாங்க. இதை பலமுறை நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப ஆதாரத்தோட சிக்கிறோம். இவர் யாருன்னா, இந்த பெரியாரை பற்றி இப்படி காம இச்சை ஏற்பட்டால் தாயுடன் உறவுன்னு periyar சொன்னதா ஒரு பொய்யை சொல்லி ஒருத்தர் புத்தகம் எழுதினார் இல்லையா, அவர் யாருன்னா அவர் தான் அந்த செந்தில் மல்லர்.
அவர் வந்து அவரை பற்றி ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த செய்தியை நான் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். மல்லர் மீட்பு கழக நிறுவன தலைவர் கைது. எதுக்குன்னா கழுகுமலை அருகே மது போதையில் பெண்ணிடம் தவறாக நடக்க முயற்சி. டேட் வந்து மார்ச் 28, கழுகுமலை தினத்தந்தி பேப்பர்ல வந்திருக்கு. இவர் வந்து நேற்று முன்தினம் இரவு 10 மணி அளவில் மது போதையில் அப்பகுதியில் உள்ள விதவை பெண்ணின் வீட்டுக்கு சென்று தகராறு செய்து அவரிடம் தவறாக நடக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த பெண் கூச்சலிட்டார். அந்த பெண்ணின் அண்ணன் உறவினர்கள் அக்கம் பக்கத்தினர் அங்கு திரண்டு வந்து செந்தில் மல்லரை எச்சரித்து அனுப்பினர். இதனால் அவர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இப்ப இந்த வழக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் துணை போலீஸ் சூப்பரண்ட் ஜெகநாதன் விசாரணை மேற்கொண்டார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்துள்ளனர். பெரியாரை பத்தி இவர் எழுதுனதுக்கு எந்த ஆதாரம் இல்லை. பட் இது ஆதாரத்தோட தினத்தந்தி பேப்பர்ல 28ஆம் தேதி வந்துருச்சு, கழுகுமலை பிரிண்ட்ல வந்திருக்கு இந்த செய்தி. ஆனால் இதை ஏன் இப்ப நான் சொல்றேன்னா, இந்த புத்தகம் வெளிவந்த போதே தியாகு ஒரு செய்தியை சொன்னார். தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவரும் ஆகிய தியாகு அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து பதிவு செய்யறார். என்ன அவர் சொல்றாரு? யார் இந்த செந்தில் மல்லர், இவர் என்ன வரலாற்று ஆய்வு வெளியிருக்காரு, இந்த புத்தகத்துல இவர் சொன்னதை வச்சுட்டு நீங்க பேசுறீங்களே, இதுக்கு துளியும் ஆதாரம் இருக்கா? எல்லளவும் உண்மை இல்லாமல் periyar என்ற ஒரு பெருந்தலைவர் மீது இப்படி ஒரு ஒரு சேற்றை அள்ளி வீசுறீங்களே, இது நியாயமான் தியாகு சொன்னார். நல்லா வச்சுக்கோ, இந்த செய்தியெல்லாம் வர்றதுக்கு முன்பே தியாகு சொன்னார். யார் இந்த செந்தில் மல்லர், இவர் வரலாற்று ஆய்வாளரா? இதை தியாகு தன்னுடைய கட்டுரையில் எழுதினார். periyar மீது வருகின்ற வன்மத்துக்கும் விமர்சனத்துக்கும் பதில் சொல்லும் விதமாக மார்க்சிய நோக்கில், இடதுசாரி நோக்கில் periyar எந்த அளவுக்கு இந்த தமிழ் தேசிய சிந்தனைக்கு பயன்பட்டார் என்பதை ஆய்வுபூர்வமாக உணர்ந்து தியாகு அவர்கள் தொடர்ச்சியா எழுதி வந்தார். அப்ப இந்த புத்தகத்தை சொன்னாரு. இந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டு தான் நீங்க பேசுறீங்களா? தூள் பட டயலாக் விவேக் தான், இதைத்தான் நைட்டு முழுக்க நீ ஒட்டிக்கிட்டு இருந்தியா அப்படின்னா, இந்த வரலாற்று ஆய்வாளர் எழுதின புத்தகத்தை தான் எடுத்துக்கிட்டு periyar அப்படி சொல்லியிருக்கிறதா இவர் கற்பனையிலே எழுதுனதை வச்சுக்கிட்டு தான் seeman ஈரோடு தெருக்கு தெருக்கு போய் நின்றுக்கிட்டு periyar மகளுடன் உடல் உறவு சொன்னார், அம்மா உடல் உறவு பாத்தீங்களா, இதுதான் திராவிட லட்சணம், இதுதான் ஈவேரா, இதுதான் பெரியார்னு அவர் பேசினதெல்லாம் இந்த அண்ட புழுகு ஆகாச புழுகு புத்தகத்துல இருந்து தான். இந்த புத்தகத்தை எழுதியவர் தான் இவர். இவர் இப்ப ஃபேமஸ் ஆயிருக்காரு. எதன் மூலமாகத்தான் ஒரு திரும கணவனை இழந்த ஒரு பெண் தனியா இருந்தோன்னா அந்த பெண்கிட்ட அவர் தப்பா நடந்துகிட்டதா இப்ப வழக்கு பதிவாகி வந்திருக்கு. இப்ப நாம் தமிழர் seeman இவர் மீது என்ன நடவடிக்கை எடுப்பார்? இவங்க தான் நாம் தமிழர்ல இன்னைக்கு தீர்மானிக்கிற சக்தியா இருக்கிறாங்க. யாரு இந்த கேஸ்ல மாட்டி பண்ணியிருக்காரு, இந்த புத்தகத்துல எழுதினாரு இவர் தான். இவர்களை போன்றவர்களை புத்தகத்தை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் periyar எதிர்ப்பு பேசுறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா எப்பவுமே periyar எதிர்ப்பு திராவிட எதிர்ப்பு பேசுறவங்க, RSS கொள்கையை பரப்புறவங்க, மறைமுகமா RSS கொள்கையை நேரடியா RSS பிஜேபின்னு சொல்லாம இவங்கெல்லாம் ஒரு துணை அமைப்பு மாதிரி இருந்துகிட்டு எப்ப பார்த்தாலும் periyar தமிழர்களுக்கு எதிரி, periyar நாய்க்கரு, periyar கன்னடரு, தெலுங்குரு, periyar பெண் பித்தரு, periyar வந்து தமிழை இப்படி சொல்லிட்டார், இது இந்த மாதிரி சொல்லி கொண்டு இருப்பது மட்டும்தான் இவர்களுடைய வேலையா இருக்கு. இவர்கள் நாக்பூர் சொல்லுகின்ற வேலையை ரொம்ப சேர்ந்தது திருத்தமா செய்யக்கூடியவர்கள். இவர்களுடன் தான் நாம் தமிழர் கூட்டணி வச்சிருக்காரு. இப்ப இவரே நாம் தமிழர்ல தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். இப்ப seeman அவர்கள் இப்ப பிரஸ் மீட் வச்சு பெரியாரை பத்தி என்னென்னலாம் பேசினாரோ அதே மாதிரி இதை நான் கண்டிக்கிறேன். ஏன்னா அவர் பெண்களுக்கானவர்ல. seeman வந்து பெண்களின் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்ல. இப்ப பெண்களின் பாதுகாப்பு ஒரு பங்கு வந்தபோது இவரை போன்றவர் மீது நான் நடவடிக்கை எடுக்கிறேன், என் கட்சியில் இனிமேல் இது பண்ணக்கூடாது, இவருக்கும் எனக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு பேசுவாரா? தெரியாது, பேச மாட்டார். இந்த மாதிரி செய்திகள்லாம் அவங்க செய்தி கிடையாது. என்ன சொல்லுவாங்க, ஒரு தமிழர் மீது திட்டமிட்டு திராவிட அரசு செய்த நடவடிக்கை அப்படின்னு கூட போடுவாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு தமிழர் இல்லையா? அந்த கணவனை இழந்த பெண் தமிழர் இல்லையா? இவங்களுக்கு எப்பவுமே ஒரு தவறு செய்யும் போது அந்த தப்பு செஞ்சவனுடைய ஜாதி, மதம், மொழி எல்லாம் இவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். பாதிக்கப்பட்டவனும் அதே மொழி ஜாதியை சேர்ந்தவனா இருப்பான், அவங்களுக்கு சப்போர்ட்டா அவங்க நிற்க மாட்டாங்க. seeman போன்றவர்கள்லாம் நியாயம், அதாவது இவர்கள் சொல்வதில் துளியளவும் உண்மை இல்லை என்பதற்கு இந்த ஒரு சம்பவம் போதும். இந்த வரலாற்று ஆய்வாளர் எழுதிய புத்தகத்தை வைத்துக் கொண்டுதான் தெருக்கு தெருக்கு அவர் உண்மைக்கு மாறா சொல்லியிருக்காரு. ஆனா seeman அவர்களே, இப்போ வரையும் ஜீவா டுடே வீடியோ போட்டோம், periyar அப்படி பேசவே இல்லை என்பதற்கு நான் ஆதாரத்தோடு வீடியோ போட்டேன். அதுக்கு பதில் வீடியோ போடுங்க, பதில் ஆதாரம் தாங்கன்னா தரவே மாட்டாங்க, இதுவரையும் தரல. சரி seeman அவர்களே, அது என்னாச்சு? தாயுடன் periyar உடலுறவு வைக்க சொன்னாருன்னு நீங்க பேசுனீங்களே, ஆதாரம் எங்க? இப்பயா தாங்க. நீங்க இங்க இருந்து அந்த ஆதாரத்தை எடுத்தீங்களோ அதுவே இப்ப சேதாரமாகி நின்றுகிட்டு இருக்கு. இப்பயாவது ஒப்புக்கொள்ளுங்க, ஒரு நேர்மையா ஒப்புக்கோங்க. ஒரு தப்பான ஒரு புத்தகத்தை படிச்சுட்டேங்க, அவர் வரலாறுன்னு தெரியல, ஒரு மண்ணும் தெரியல, இவர் புத்தகத்தை நான் உண்மைன்னு நம்பி 4 பேர்கிட்ட பேசிட்டேன், வெளியே சொல்லிட்டேன், நான் periyar எதிர்ப்புடையவன் தான், ஆனா இந்த கருத்து அது உண்மை இல்லை போல அப்படின்னா நேர்மையா ஒத்துக்கோங்க. உண்மையா இல்லை, periyar சொல்லாததா அவர் சொல்லியிருக்காரு, அதை நம்பி நான் சொல்லிட்டேன் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கும் இது பொய்ன்னு தெரியும். நீங்க ஒன்றும் அப்படியே பச்சை குழந்தை மாதிரி நம்பிலாம் சொல்ல, பொய் அவருக்கும் அவர் சொல்றது பொய்ன்னு தெரியும், உங்களுக்கும் நீங்க periyar மீது வச்சதெல்லாம் அவதூறுன்னு தெரியும். அரசியலுக்காக நீங்க செஞ்சீங்க. என்ன அரசியல்? நாக்பூர் அரசியல், RSS அரசியல். இது தமிழ் தேசிய அரசியல் அல்ல. உண்மையான தமிழ் தேசியவாதி தந்தை periyar தான் இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, மாநிலத்துக்காக, தமிழர் நலனுக்காக முற்போக்கு பகுத்தறிவு கருத்தியலோடு தமிழர் பொருளியல் உட்பட பாடுபட்ட ஒரு மாபெரும் தலைவர். உங்களுக்கு உண்மையான நோக்கம் தமிழ் தேசியமும் கிடையாது, தமிழர் நலனும் கிடையாது. RSS சொல்றதை ரொம்ப தெளிவாக செய்யக்கூடிய நபர்கள் தான் சீமானா இருக்கட்டும், செந்தில் மல்லரா இருக்கட்டும். இப்போ செந்தில் மல்லர் மாட்டிக்கிட்டாரு, இவர் எழுதின புத்தகத்தை வச்சு தான் இவர் பேசியிருக்காரு. குறைந்தபட்சம் ஒரு பிரஸ் மீட் வச்சு இதுக்கு மன்னிப்பு கேட்பீங்களா? தவறு என்று சொல்வீங்களா? சரி, இப்பயாவது இவர் எழுதின புத்தகத்திலிருந்து தான் பேசுனேன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஏன்னா நீங்க அப்ப சொன்னீங்க, தியாகு அதை தான் கேட்டாரு, எப்பா இது ஒரு ஆதாரம், இது ஒரு புத்தகம், இதை தூக்கிட்டு வரலாமான்னு தியாகு கேட்டார். இது திராவிட கட்சியை சேர்ந்தவங்களை விடுங்க, திராவிட கழகமோ திமுகவோ மதிமுகவோ பேசல, தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தியாகு கேட்டார். ரொம்ப தப்பான விஷயத்தை நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, periyar மீது நீங்க வச்ச விமர்சனம் எதுவுமே உண்மை கிடையாது, periyar அசிங்கப்படுத்தாதீங்க, நீங்க காமிக்கிற ஆதாரங்கள் எதுவுமே ஆதாரம் கிடையாது, எல்லாமே ஃப்ராடு அப்படிங்கிற மாதிரி தியாகு தொடர்ச்சியா பேசினார். இப்ப எல்லாமே நிரூபணமாகுதா? பெரியாருக்கு எதிராக பேசியவர்களுடைய உண்மை முகம் என்ன என்பது கிழிந்து தொங்குதா? முகமுடி வெளியே வருதா?
Periyar மீது இவங்க வைத்த எந்த குற்றச்சாட்டையும் நிரூபிக்க முடியல. அது அனைத்தும் பொய்ன்னு அப்பயே நம்மளாம் வீடியோ போட்டோம். ஜீவா டுடே தொடர்ச்சியா வீடியோ போட்டோம், பதிலுக்கு பதில் கருத்து வச்சோம். எதுக்குமே நம்ம தயங்கலை. ஏன்னா நீ சாணியை அள்ளி வீசுற குரூப் இவங்களாம். இவங்களாம் எப்படின்னா, don't spit and run பழமொழி உண்டு, துப்பிட்டு ஓடாத அப்படின்னு. நல்லா ஒருத்தன் கல்யாண சட்டைக்கு போகிற மாதிரி ஒரு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டு நீட்டாக நின்னான்னா இந்த மாதிரி குரூப்லாம் வாயில வெத்தலையை வச்சுட்டு தூண் துப்பிட்டு ஓடிடுது. அவனுக்கு ஒன்றுமே புரியாது, எதுக்குடா துப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருப்பான். அடுத்து வரவன், என்னையா நல்ல நாள் அதுவும் எப்படி ட்ரெஸ் போட்டிருக்க அப்படின்னு, இரியா நான் ஒன்றும் பண்ணலையா அப்படிங்கிறதுக்குள்ள அவன் ஓடி போயிருப்பான். இப்போ இந்த மாதிரி ஆட்கள்லாம் periyar மீது வைத்த அவதூறுகள் வந்தாங்கல்ல, அந்த தம்பிகள்லாம் இந்த கேட்டுக்கு தான். ஒருத்தன் நல்லா வெள்ளைன்னு சொல்லிமா நல்ல பேரும் புகழும் இருக்கான்னா அவனை வந்து அசிங்கப்படுத்திட்டு ஓடிடுறது. இருடா இருடா எதுக்குடா நிக்க, துப்பிட்டு ஓடிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். இது அவன் துப்புனா எதுக்கு துப்புனா அவன் கண்டிச்சு சொல்லும் போது அவங்க ஓடிடுவாங்க, அதுக்கான காரணமும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி periyar மீது இவங்கெல்லாம் துப்பணும், துப்பிட்டு ஓடிடுறது. Periyar யார் அப்படின்னா அவரை பத்தி ஏதாவது தப்பு தப்பா அவர் அப்படி இப்படி இப்படின்னு எப்படிரா அப்படின்னு கேட்டால் ஓடிடுவாங்க. இப்ப வேற ஒன்றும் இல்லை, இப்ப நேர்மையா பேசுங்களேன். ஆமாம், எங்க நாம் தமிழர் சித்தாந்தத்தின் பிதாமகன் செந்தில் மல்லர் தான் எங்களுக்கு periyar எதிர்ப்பு கருத்தியலை கற்றுத்தந்த அவர் தான் எங்களுக்கு மூலவர். அவரை இன்னைக்கு கைது செஞ்சிருக்காங்கன்னு கண்டிச்சு ஒரு நாடகம் இது ஒரு பெரிய பேரணி நடத்துங்க சொல்லுங்க. இல்ல இவரை போய் நாங்க ஏத்துக்கிட்டோமே, இவர் சொன்னதை நம்பி பேசணுமே அப்படியாவது ஒப்புக்கோங்க. ரெண்டுமே நடக்காது. இதெல்லாம் கடந்து போயிட்டே இருப்பாங்க. அவர்கள் மீது எல்லா ஆபாசம் எவ்வளவு அருவருப்பு வந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் அப்பழுக்கற்ற ஒரு தமிழர் தலைவர் மீது, தந்தை periyar மீது இவங்க தமிழின விரோதி, தலித் விரோதி அப்படின்னு இஷ்டத்துக்கு வச்சுட்டு போயிடுவாங்க. இது வேற வேற ஆங்கிள் நடந்துகிட்டே இருக்கும். Periyar தலித் விரோதி, Periyar தமிழ் விரோதி, Periyar தமிழ் மொழியை அழிக்க நினைச்சாரு, பெரியாருக்கு அது ஒரு அசைன்மெண்ட், திட்டமிட்டு திராவிடங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சார். இது எல்லாத்துக்கும் பதில் சொல்லியாச்சு. திராவிடங்கிற வார்த்தையை பெரியார்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்கல, அது வரலாற்றின் போக்கில் இருக்கு, அதை periyar பயன்படுத்திக்கிட்டார், அதான் உண்மை. திராவிடம்ங்கிற வார்த்தையை வரலாற்றில் அதிகம் பயன்படுத்தினது யாரு, முதல் முதல்ல கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் மொழிப்படி இவர்கள் மரபணு ஸ்டேஸ் படி வச்சு பார்த்தாலுமே தமிழர்கள் தான். நமக்கு பெரியார்லேருந்து எல்லாரும் தமிழர் தான். இவங்க ஒவ்வொன்றுக்கும் ஒரு மரபணு டெஸ்ட் வைக்கிறாங்களே, அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் போன்றவர்கள்லாம் பெரியாருக்கு முன்னாடி பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் பேச மாட்டாங்க. அவங்க ஏன் திராவிடம் பயன்படுத்தினா பதில் கிடையாது. அப்போ எல்லாமே உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்லிட்டு இப்படி சொல்பவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி பொது வாழ்க்கையும் சரி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். ஒரு ஆதரவற்ற பெண்கிட்ட தப்பா நடந்துக்கிறது, இந்த மாதிரி வழக்குகளை பெரியாரிஸ்ட் தொண்டர்கள் கூட வாங்கினது கிடையாது. இந்திய எதிர்ப்பு, மொழி உணர்வு போராட்டம், சாதி எரிச்சதுக்காக உயிரை கொடுத்த போராட்டம், வாளாடி பெரியசாமிங்கிற ஒரு சின்ன வயது இளைஞன் மீண்டும் வந்து நான் சட்டத்தை கொளுத்துவேன்னு சொல்லி போனார். எத்தனை திராவிட இயக்க தொண்டர்கள் பெரியாரிஸ்டுகள் periyar சொன்னாருங்கிறதுக்காண்டி சாதியை பாதுகாக்கிற ஆர்டிகல் 13, 25 அந்த 342 பிரிவுகளை எரித்து விட்டு ஜெயிலுக்கு போனாங்க. எத்தனை பேர் ஜெயிலில் செத்து போனா, எத்தனை கர்ப்பிணி பெண்கள் உள்ள போனாங்க. அதுல கர்ப்பிணி பெண்கள் ஜெயிலே பிரசவமானதெல்லாம் நடந்தது. எவ்வளவு அடி உத கொடுமைகள்லாம் நடந்தது. இப்படியான வழக்குகளை வாங்கிய தொண்டர்கள் periyar இயக்க தொண்டர்கள். ஆனால் நாம் தமிழர் seeman அவர்களே, உங்களுடைய தொண்டர்கள் உங்களுடைய அமைப்பின் மீது என்ன மாதிரியான வழக்கு வருது?
என்ன மாதிரியான விஷயங்கள் வருது? நீங்கள் தான் பெரியாரை பற்றி ஆபாசமாகவும் பொய்யாவும் அவதூறாகவும் அள்ளி தெரிச்சுட்டு போய்கிட்டு இருக்கீங்க. நான் சொல்வது என்ன, இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் மக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். periyar மீது இவர்கள் விமர்சனம் வைப்பது உண்மை கிடையாது. விமர்சனம் வைக்கின்ற இவர்கள் யார் என்பதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஒருபோதும் பெரியாரியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தன்னுடைய எதிரியான இந்துத்துவ கருத்தியலாளர்களை தனிப்பட்ட முறையில் தாக்குனது கிடையாது. RSS தலைவர்களையோ பிஜேபி தலைவர்களையோ அவங்க வீட்டு பெண்களை பற்றியோ அவங்களுடைய தனிப்பட்ட திருமணம் விவகாரம் இதை பற்றிலாம் பேச கிடையாது. அவங்க ஏன் டைவர்ஸ் பண்ணாங்க, பொண்டாட்டி கூட இருக்காங்களா, டைவர்ஸ் பண்ணிட்டாங்களா, லிவிங், இதை பற்றிலாம் பேச மாட்டோம். அது பிஜேபி தலைவர்களுடைய தனிப்பட்ட உரிமை. ஆனால் கருத்தியலாக தான் மோதுவாங்க. ஆனால் இவர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியாருடைய கருத்தியலுக்கு பதில் சொல்ல முடியாம தனிப்பட்ட முறையில் அவர் மீது இல்லாத பொல்லாத சொல்றது. வளர்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, வீட்டிலே அவரே ஒரு பிள்ளையார் வச்சு கும்பிட்டுக்கிட்டாராம், அவருக்கு சாமி நம்பிக்கை உண்டா, என்னென்னமோ அடிச்சு விடுவாங்க. எதற்குமே ஆதாரம் கிடையாது. இவர்கள் சும்மா சேதாரப்படுத்தணுங்கிறதுக்காக பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இவர்கள் இப்படி periyar மீது கல்லை எரிய எரிய அவர் வந்து மீண்டும் மீண்டும் ஒரு சிந்தனை சிற்பியாக தான் மிளிருவார். அடுத்த தலைமுறைக்கு அவரை தெரிந்து கொள்ளதான் வாய்ப்பாக அமையுமே ஒழிய உங்களுடைய பொய்கள் ரொம்ப காலம் நிற்காது. பொய் பேசுபவர்களுடைய உண்மை முகமும் தெரிஞ்சிடும், அது பொய்யுங்கிறதும் தெரிஞ்சிடும், பொய் பேசுறதுடைய நோக்கம் யாருன்னு தெரிஞ்சிடும், யார் உங்களை இயக்குறாருங்கிறதும் அதுவாகவே தெரிஞ்சிடும். இப்போ யாராவது கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு சொன்னாங்களா செந்தில் மல்லர் யாருன்னு? இந்த கேஸ் அதுவாக வந்துச்சு. அந்த பாதிக்கப்பட்ட பெண் என்ன திராவிட இயக்க உணர்வாளரா, பெரியாரிஸ்டா? இந்த செய்தியை கண்டுபிடிச்ச அந்த இன்ஸ்பெக்டர் யாரு, பெரியாரிஸ்டா? நீங்களாவே அம்பலப்பட்டு போவீர்கள். இதைத்தான் நம்ம தமிழ் சமூகத்தில் சொல்றது. இந்த ஆகா ஓகோன்னு பேசுறவங்க, ஆவேசமா பேசுறவங்க, இந்த எமோஷனலா தூண்டி விடுபவர்கள் யார் என்பதை நீங்க கவனத்தில் கொள்ளணும். அந்த நேரத்துக்கு அவங்களாம் அப்படி உலகத்தையே புரட்டி போடுற மாதிரி தெரியும். எப்பா இவன் தான்ப்பா மாவீரன் அப்படி இப்படின்னு. பெரியாருடைய சிந்தனை, பெரியாருடைய கருத்தியல் இந்த சமூகத்தை இன்னும் எத்தனையோ தலைமுறைக்கும் சேர்த்து பண்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால் அவரை என்ன செய்வதென்று தெரியாமல் எதிரிகள் இது மாதிரி ஒரு லும்பன் ஆட்டிடியூட்ல அவரை அடித்து தகர்க்க பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் யார் என்பதும் அவர்கள் முகமுடி என்ன என்பதும் வெளி வந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் இந்த காணொலி மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, சமூகம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.